நெல்லையில் மக்கள் வெள்ளத்தில் மிதந்து வந்த டிடிவி. நெல்லை பாராளுமன்ற தொகுதி அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வேட்பாளர் மைக்கேல் ராயப்பனை ஆதரித்து TTV தினகரன் நெல்லையில் 3 இடங்களில் பிரச்சாரம் செய்தார். நெல்லை பேட்டை, டவுன், மேலப்பாளையம் ஆகிய பகுதிகளில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வேட்பாளர் மைக்கேல் ராயப்பனுக்கு பரிசு சின்னத்தில் வாக்குகள் கேட்டு திறந்த வேனில் நின்றபடியே பிரச்சாரம் செய்தார். முன்னதாக நெல்லை பேட்டைக்கு வருகை தந்த தினகரனுக்கு வழி நெடுகிலும் ஆண்கள் மற்றும் பெண்கள் திரளாக வருகை தந்து வரவேற்றனர். ஜெண்டை மேளம் முழங்கவும் கரகாட்டம் ஆடியும் உற்சாகப்படுத்தினர். மக்கள் வெள்ளத்தில் நீந்தி வந்த தினகரன் திறந்த வேனில் நின்றபடியே சிறப்புரையாற்றினார். பிரச்சாரத்தின் போது மாவட்ட செயலாளர் கல்லூர் வேலாயுதம், முன்னாள் துணை மேயர் ஜெகநாதன், வழக்கறிஞர் ரமேஷ், தாளை மீரான், 48வது வார்டு வட்டச் செயலாளர் செய்யது உடையார், மேலப்பாளையம் பகுதி செயலாளர் ஹைதர் அலி, பாளை பகுதி செயலாளர் அசன் ஜாஃபர் அலி, ருசி அன்சர் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து TTV தினகரன் பேசும்போது,
வருகிறது. தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற மோடியின் கட்சியும் இங்கே அவரை டாடு என்கின்ற அதிமுகவும் கூட்டணி வைத்திருக்கிறார்கள். நல்லதொரு வாய்ப்பாக அந்த கூட்டணியை நாம் தோற்கடிப்பதற்கு சரியான வாய்ப்பாக அவர்கள் கூட்டணியிலே வந்திருக்கிறார்கள். அந்த துரோக கூட்டணியை நாம் தோற்கடிப்பதற்கு நீங்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் இருந்து நம்மிடையே ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் நாம் அனைவரும் தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற நாம் அனைவரும் தமிழர்களாக இருந்தாலும், தமிழர்கள் குறிப்பாக இந்துவாக இருந்தாலும் இஸ்லாமியராக இருந்தாலும் கிறிஸ்தவராக இருந்தாலும் வேறு எந்த மதத்தை சேர்ந்தாலும் நாம் அனைவரும் ஒரு மண்ணிலே பிறந்தவர்கள். நம்மிடம் மதத்தால் வேறு இல்லை, பிறந்த ஜாதியால் வேறுபாடு இல்லை என்ற கருத்தோடு யாருக்கு வேண்டுமானாலும் நாம் விருப்பப்பட்ட வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும். அதே நேரத்திலே நம்மிடம் பிரிவினையை தூண்டுபவரை என்றைக்கும் அனுமதிக்க கூடாது. நமது தமிழகம் அமைதி பூங்காவாக திகழ நீங்கள் தொடர்ந்து ஆதரவளிக்க வேண்டும். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை நமது நிலைப்பாட்டை ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கின்றேன். மோடியுடன் பிஜேபியுடன் இன்றைக்கல்ல என்றைக்குமே கூட்டணி கிடையாது. எனது வாழ்நாள் உள்ளவரை அவர்களுடன் கூட்டணி சொல்ல மாட்டேன். காரணம், குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள 6 கோடி வாக்காளர்களுக்கும் மாறுபட்ட கருத்து இருக்காது என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் ராகுல் காந்தி பிரதமராவதை அந்த கூட்டணியிலே உள்ள கம்யூனிஸ்ட் கட்சிகளே ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்னும் சொல்ல போனால் கேரளாவிலே ராகுல் காந்தி போட்டியிடுகின்ற தொகுதியில கம்யூனிஸ்ட் கட்சியினர் அந்த ராகுல் காந்தியை எதிர்த்து வேட்பாளர் நிறுத்துகிறார்கள். ராகுல் காந்தியை தோற்கடித்தே தீர்வேன் என்று அங்கு உள்ள பினராயி விஜயன் முதலமைச்சரே சொல்கிறார். அதுபோல காங்கிரஸ் கட்சியை பிரதம வேட்பாளரை அறிவிக்காமல் இருக்கிறார்கள். காரணம், காங்கிரசுக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்காது என்கின்ற காரணம் தான். அதனால் மதச்சார்பற்ற ஒருவரை நாம் பிரதமராக தேர்ந்தெடுப்பது மாத்திரமல்ல, தமிழ்நாட்டின் நலன்களையும் காக்கின்ற ஒருவரை பிரதமராக தேர்ந்தெடுத்தால்தான் நமது தமிழ்நாடு நமது உரிமைகளை நாம் பெறுவதற்கும் நீங்கள் தயவு செய்து எண்ணி பார்த்து வாக்களிக்க வேண்டும். காரணம், காங்கிரஸ் கடந்த 10 ஆண்டு 2004 14 வரை ஆட்சியில் இருந்தபோது தமிழ்நாட்டின் ஜீவாதார பிரச்சனையாகிய காவிரி பிரச்சனையிலே கர்நாடகாவுக்கு ஆதரவாகவும், நமது பெரியார் அணை பிரச்சனையிலே கேரளாவுக்கு ஆதரவாகவும் இருக்கிறார்கள். காரணம், இங்கே தமிழ்நாட்டிலே அவர்களுக்கு செல்வாக்கு இல்லை. அவர்கள் கேரளாவிலும் கர்நாடகாவிலும் ஆந்திராவிலும் தான் அவர்களுக்கு அரசியல் ரீதியான செல்வாக்கு இருக்கிற காரணத்தினால் எந்த ஒரு தேசிய கட்சி ஆட்சிக்கு வந்தாலும், அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்கள் நிச்சயம் தமிழ்நாட்டின் நலனை அவர்கள் சரி செய்ய மாட்டார்கள். நமது நியாயமான கோரிக்கைகள் இதுவரை அவர்கள் நிறைவேற்றவில்லை. கடந்த தேர்தலின் பொழுது மோடி அவர்கள் இந்தியா முழுவதும் சென்று இங்கே உள்ள
இதில் மக்கள் செல்வர் அண்ணன் TTV அவர்கள் இன்றைக்கி திருநெல்வேலியில் வந்து இன்றைக்கி எல்லா இடத்துக்கும் வந்தாங்க. வந்ததெல்லாம் மக்கள் நல்ல வரவேற்பு கொடுத்தாங்க. அதே போல் மேலப்பாளையத்துக்கு வந்தாங்க. மேலப்பாளையத்தில் அதிகமான மக்கள் வரவேற்பு கொடுத்தாங்க. அதே போல் சிறுபான்மை ஓட்டு அனைத்தும் அண்ணன் டிடிவிக்கு தான் வரும். அண்ணன் டிடிவிக்கு இந்த பரிசு பெட்டகத்தில் எல்லா மக்களும் ஓட்டு போடுறதுக்கு தயாராகிவிட்டார்கள். இன்னைக்கு தமிழ்நாடு பூரா அண்ணன் TTV அவர்கள் தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் வராங்க. அனைத்து இடங்களிலும் அவருக்கு ஆதரவு இருக்குது. இந்த ஆதரவை வைத்து அண்ணன் TTV நிச்சயமாக இந்த 40 தொகுதியிலும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் 18 சட்டமன்ற தொகுதியிலும் அண்ணன் தான் வருவார், இது நிச்சயம். நன்றி, வணக்கம்.